பகவானை பற்றி ஒரு பாடலுங்க. குருதேவா குருதேவா யோகிராம் சூரத்குமார் குருதேவா, ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா ஸ்ரீராமா, அன்பின் வடிவே குருதேவா, ஆனந்தமூர்த்தியே குருதேவா, ஆண்டியாய் வந்தாய் குருதேவா, அகிலம் காப்பாய் குருதேவா, இன்னல் தீர்ப்பாய் குருதேவா, இன்பங்கள் தருவாய் குருதேவா, எங்கும் நிறைந்தாய் குருதேவா, எங்களை காப்பாய் குருதேவா, கனவில் வந்தாய் குருதேவா, கற்சிலையானாய் குருதேவா, மங்களம் தந்தாய் குருதேவா, மந்திரமானாய் குருதேவா. ஜெய் யோகிராம் சுரத்குமார் குரு மகராஜுக்கு ஜெய். ஓம். சமைக்க போயிடலாங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து குடமிளகா மசாலா பண்ணிடலாங்க. தோசை சப்பாத்தி எல்லாமே சுட்டிருக்கேங்க. ரெடி பண்ணிட்டேன். அதை சர்வ் பண்ணிடலாம். மக்களை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாங்க. குடமிளகாய் ஒன்று எடுத்துங்க, நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம், பூண்டு, வரமிளகா, தேங்காய் எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டுங்க. அப்புறமா தான் எல்லாம் கட் பண்ணிக்கலாங்க.
தேவையானதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து இதுக்கு தேவையான பொருளெல்லாம் வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கிறேங்க. தக்காளி நீள வாக்கில். தக்காளி வந்துங்க நீங்கள் அரைச்சும் ஊற்றிக்கலாங்க, உங்கள் சௌகரியந்தாங்க. ஒரு வாணலி வச்சு ஆயில் வந்துங்க ஒரு 3 டீஸ்பூன் விட்டுக்கலாங்க. ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றுறேங்க. நீங்கள் நல்லெண்ணெய் கல்லெண்ணெய் எது வேணாலும் போட்டுக்கலாங்க. ஊற்றிட்டு இந்த குடமிளகா கட் பண்ணி வச்சதை ஒரு குடமிளகா கட் பண்ணிக்கிறேங்க. அதை நல்லா குடமிளகாயை நல்லா வணக்கணுங்க. ப்ரௌன் ஷேப்பில் வரணும். நல்லா வணங்கணுன்னு எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. குடமிளகா சாப்பிட்றது வந்துங்க ரொம்ப பயனுங்க. நம்மளுக்கு வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. சில பேர் இதெல்லாம் எடுத்துக்கிறது இல்லை, டேஸ்ட்டுக்காக சாப்பிட்றவங்கெல்லாம் குடமிளகாய் எடுத்துக்கிறது இல்லை. அவசியம் சேர்த்திக்கிங்க. கண்ணுக்கு, உடம்புல இருக்கிற வலிக்கு எல்லாத்துக்குமே உகந்ததுங்க. அதே வாணலியில் எண்ணெய் ஊற்றிட்டுங்க ஒரு பட்டை, கசகசா, சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. கஸ்தூரி மேத்தி ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கலாங்க. சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா ஒரு 10-15 வெங்காயம் போடுங்க. நான் 2 பெரிய வெங்காயம் நல்லா முழுசாக நறுக்கி போட்டிருக்கிறேங்க. நல்லா வணக்கிட்டுருக்கலாங்க. வெங்காயம் வந்து தொளிச்சாலுமே அதையும் தண்ணியில் கழுவிட்டு போடுங்க, அதுதான் நல்லது. நல்லா வெங்காயம் வணங்கணுன்னாங்க இதோட தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பார்த்திங்களா, இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரணுங்க. அதுக்கப்புறம் தக்காளி ஒன்று பெரிய தக்காளியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் இதில் போட்டுடலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணங்கட்டுங்க. அதோட மல்லித்தூள் 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா போட்டிருக்கிறேன். இதோடு நம்ம வந்து கொஞ்சம் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்குங்க. தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாங்க. நல்லா வணங்கட்டும். தக்காளி வந்துங்க நல்லா பேஸ்ட்டு மாதிரி நல்லா வணங்கணுங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து இந்த குடமிளகாய் வணக்கி வச்சோம் இல்லைங்களா, அந்த குடமிளகாய் ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. தேங்காய் பேஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்குள்ளே தேங்காய் கொஞ்சம் திருகிங்க. நான் ஒரு கால் மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. அதோட மூடி வச்சுக்கலாங்க. கொஞ்சம் நேரம் அப்படியே பச்சை வாடையெல்லாம் நீங்கிற அளவுக்கு நல்லா வேகட்டுங்க. அதுக்குள்ளே தேங்காய் கசகசா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கிறேங்க. அதோட முந்திரி பருப்பு ஒரு 7 பல் முந்திரி பருப்பு போட்டுக்கிறேங்க. பொட்டுக்கடலை நீங்கள் வேணுன்னா சேர்த்திக்கலாம், உங்களோட ஆப்ஷன் தான். ஆனால் நான் சேர்த்திருக்கிறேங்க. பொட்டுக்கடலை ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. அதோட கொத்தமல்லி தலையும் போட்டு கருவேப்பிலை இருந்தால் 2 கீத்து கருவேப்பிலையும் போடலாங்க. கொத்தமல்லி தலையை சுத்தமாக கழுவிக்கோணுங்க. பூச்சி மருந்தெல்லாம் அடிப்பாங்க, அதனால் சுத்தமாக கழுவி கொஞ்சம் 2 பச்சை மிளகா எல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. நல்லா நெகு நெகுன்னே அரைங்க. நல்லா அரைச்சிட்டு வந்து குழம்புல சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. நான் முழு தேங்காய் ஒரு தேங்காய் ஒரு கீற்று போட்டிருக்கிறேங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி. கல்லுப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு நான் போட்டிருக்கிறேங்க, ஒரு ஸ்பூன் வருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு குடமிளகா போடுறீங்களோ அந்தளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு குடமிளகாய்க்கு அளவாக நான் போட்டிருக்கிறேங்க உப்பு. நல்லா வணங்கட்டுங்க. அந்த பச்சை வாடையெல்லாம் நீங்கணும், தக்காளி நல்லா வணங்கணும். அப்புறம் அரை பதத்துக்கு தான் நம்ம குடமிளகாய் வணக்கியிருக்கிறோம், அதுவும் நல்லா வணங்கணுங்க. அதுக்குள்ளே நான் போய் தேங்காய் பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. அதையும் அரைச்சிட்டு வந்து இதோடு ஆட் பண்ணிக்கலாங்க. மிக்சியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் கலக்கி இதில் ஊற்றிடலாங்க. நல்லா கலக்கி விட்ருங்க. கொஞ்சம் நேரம் கொதி வர வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. அடுப்பில் வந்து சிம்மில் வச்சுக்கோங்க இப்போது. ஏன்னா பொட்டுக்கடலை போட்டிருக்கறனால அடி பிடிச்சிருங்க, அதனால் சிம்மில் வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஒரு கலக்கி விட்டுறலாங்க. நல்லா குழம்பு வந்துங்க அடுப்பில் கொதி வரட்டுங்க. அப்போ தான் அந்த இதெல்லாம் இதாகுங்க. ஓரளவுக்கு நல்லானோன்னே கொத்தமல்லி தலையை நல்லா தூவி விட்டுறலாங்க. தூவி விட்டு மூடி வச்சுக்கலாங்க. அந்த ஸ்மெல் வந்து முன்னாடியே கொத்தமல்லி தலையை போட்டோம்னால அந்த ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு டேஸ்ட்டு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குங்க கொத்தமல்லி தலையை போடும்போது. நல்லா வணங்கிட்டுங்க. வணங்கினோடனே எடுத்து பார்த்துடலாங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா ஒரு கலக்கி விட்டுருங்க. நீங்கள் முன்னாடியே கூட தக்காளி போட்டோன்னா மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. தோசை மாவு தீரப்போகுதுங்க, அதனால் 3 தோசை சுட்டுட்டு பத்தாவதுக்கு சப்பாத்தி போட்டுடலான்ட்டுங்க. தோசை சுட்டு சப்பாத்தி சுட்டு.
Sorry ass DJ.
You can get some.
Dosa 3 சுட்டாச்சுங்க. அடுத்தது சப்பாத்தி, அவருக்கு ஒரு 4 சப்பாத்தி எடுத்துடலாங்க. அதை எடுத்து முடிச்சுட்டு பரிமாறிடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் மக்களே. இப்போ குடமிளகா மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இதை சர்வ் பண்ணிடலாங்க. நான் வந்து 2 தோசை ஒரு சப்பாத்தி வச்சுக்கிட்டேங்க. மீதி அவருக்கு வச்சு விட்றலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க மக்களே. நீங்களும் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். குடமிளகா மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி தோசை ரெடி.
காலையில் வந்து நாங்கள் ரெடி ஆயிடுச்சுங்க.
எப்பவுமே ஃப்ரூட்ஸ் ஏதாவது ஒன்று எடுத்துக்குவோம். குழம்ப சர்வ் பண்ணிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. ஒரு பழம் ஒன்று கட் பண்ணி வச்சிடலாம். காலையில் எப்போவுமே நாங்கள் ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கோங்க. பாருங்கள், ஒரு சப்பாத்தி 2 தோசை வச்சுருக்கேன். நான் அவ்வளோதான் சாப்பிடுவேங்க. அவருக்கு மீதியெல்லாம் 3 சப்பாத்தி, அவருக்கு ஒரு தோசை ரெடி பண்ணி வச்சாச்சுங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.